வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய மாடி தோட்டத்தில் வந்து நம்ம அத்திப்பழம் வந்து எப்படி வளர்ப்பு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்திலே வந்து ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அத்திப்பழத்தை வளர்க்கலாம். நான் வச்சது வந்து எயிட் இன்ச் பாட்டு தான். இங்கே பாருங்கள், ஒரே செடி ரெண்டு தாவு வந்துருச்சு. இது என்ன பண்ணணும், நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், நீர் உரங்கள், மண் மண்புழு உரம், மற்றபடி மூணு ம மண் கலவைகளும் சேர்த்து நம்ம கலவையாக கலந்து வைக்கணும். இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். இது நான் வளர்க்கக்கூடிய அத்திப்பழம் வந்து என்னமோ யானைக்காது காது அத்தின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இலையை வந்து பழைய இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இது வந்து புது இலைகள் வந்து தளிர்த்திருக்கு. யானையோட காது எப்படி வந்து பெருசாக இருக்குமோ அது மாதிரி பெருசாக இருக்குது. இந்த பழம் வந்து கடையில் வாங்குறத விட அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்குது. நம்ம கெமிக்கல் கலக்காமல் நம்ம நல்ல காய்கறி கழிவுகள், மண்புழு உரம் அப்படி கொடுக்குறனால அவ்வளோ அழகாக வந்து காய்கள் வைத்து பழங்கள் வருது. இதனால் மாடி தோட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து வாங்கி வளர்க்கலாம். மண் கலவைகள் கரெக்டாக கொடுத்து உரங்கள் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தோம்னா கரெக்டாக வருது. நான் வச்சுருக்கக்கூடிய க்ரோ பேக் வந்து எயிட்டீன் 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 தான் க்ரோ பேக்கு. இது மாடியில் இப்போ எப்படியும் வந்து ஒரு பதினஞ்சு காய்கள் பழங்கள் வந்து நான் பறிச்சிருப்பேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இப்போ பழுக்கிறதுக்கு முன்னுக்க வந்து இந்த இது இப்படி வந்து ரெட் கலரில் வருது காய் மேலே. அப்புறம் அடுத்தது பழுத்த பிறகு, லைட்டாக பழுத்த பிறகு எப்படி வருது, மாறுது. இங்கே பாருங்களேன், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நான் வந்து லைட்டாக அடுத்த நாள் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போதே பறிச்சுட்டு போயிடுவேன். இல்லாட்டி எலி இல்லாட்டி அணில் வந்து சாப்பிட்றா. இது வந்து ஆசைப்பட்டு நம்ம வளர்க்குறது. இங்கே பாருங்கள், பழுக்கிறதுக்கு முன்னுக்கு இப்படி வருது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் பழம் வந்து ரெண்டு நாளில் பழுத்துரும் அப்படின்னு சொல்லி. அதனால் எயிட்டீனுக்கு எயிட்டீன் இன்ச்சு பாட்டில் வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து நீங்களும் வாங்கி வளர்க்கலாம். தேவையான உரங்கள் கொடுத்து நம்ம இதை மாடி தோட்டத்தில் வளர்த்து பயன்பெறலாம். அத்திப்பழம் ரேட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அதிகம். இப்போ நூறுரூவா அப்படின்னு ஒரு பாக்ஸ், நூற்றம்பது ரூபா ஒரு பாக்ஸ் நம்மளுக்கு கடையில் போய் வாங்கினோம்னா ஒரு ஆறு அத்தி இருக்குது அத்திப்பழம். அதுலேயே வந்து மூணு அழுகிடுது. ஆனால் அதில் மூணு தான் வந்து நம்மளுக்கு பழுத்திருக்கு. ஆனால் ஒரு மாதிரி அதில் எதுவும் பூச்சி உள்ளுக்குள்ளே அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, டேஸ்ட்டும் மாறுது. ஆனால் இந்த அத்திப்பழம் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. அத்திலே வந்து நிறையா வெரைட்டி இருக்காம். அதனால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு மாடி தோட்டத்தில் வந்து அந்த அத்தி பழத்தை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வருது. உரங்கள் வந்து அதிகமாக கொடுக்கணும். நான் இனிமேல் அதிகமாக அதை கவனிக்கணும். இது எல்லா காலத்துலேயுமே வந்து இந்த பழம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, எல்லா மாதங்கள்லையும். இந்த மாதத்தில் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு இப்போ வாங்கி ஒரு ஒன் இயர் ஆகுது. ஒரு டூ மந்த்ஸ் மட்டும்தான் காய் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் பழங்கள் தர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அத்திப்பழத்தை வந்து மாடி தோட்டத்தில் வந்து ஈஸியாக வந்து வளர்க்கலாம். பூச்சி தாக்குதல் வந்து இதில் அதிகமாக வந்து வர வாய்ப்பு இல்லை. எப்பயும் போல் எல்லா மருந்துகளும் தெளிக்கிற மாதிரியே வந்து நான் தெளிப்பேன். பூச்சிகள் வெள்ளை பூச்சியோ அஸ்வினி பூச்சியோ எதுவுமே வரலை. இதோட காம்புகள் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த ஸ்டெம்ஸ் வந்து இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டின்னு நினைக்கிறேன். அதனால் குட்டையாக இருக்கும் போதே வந்து காய்க்குது. இதுக்கு வந்து பூக்கள் இல்லை, அதான் ஒரு அதிசயம். பூ பூக்காமையே இங்கே பாருங்கள், இப்படியே குட்டியாக காய் வந்துடுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ரெட் கலரில் இருக்குது. நல்லா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது இன்றைக்கே கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதனால் அப்படியே கட் பண்ணி சாப்பிட போகிறோம். நல்லா இனிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பழம். அந்த இப்படி வருது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நீளமாக இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இப்படி வருது, அப்புறம் இப்படி வருது. நான் வாங்கின புதுசில் என்ன பண்ணேன், இது தெரியாமல் பூவை தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒருத்தங்கிட்ட கேட்டேன், அதுக்கு பூ வெரைட்டிஸ் இல்லை, இப்படி தான் அப்படியே குட்டி காயாக வந்து வருது. இதெல்லாம் அதிசயம். அத்திப்பழத்தில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது பார்த்துக்கோங்க. வீட்டிலே வச்சு நம்ம வீட்டிலே வந்து வளர்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். R M S S விலாக்கும் once again thank you.